வாங்க குட்டீஸ், நரி மற்றும் ஆமை கதை கேட்கலாமா? ஒரு நாள் ஒரு நரி காட்டில் நடந்து கொண்டிருந்தது. அப்போது அது ஒரு ஆமையை பார்த்தது. ஆமை மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. நரி சிரித்தது. ஏ ஆமை, நீ எவ்வளவு மெதுவாக நகர்கிறாய்? நான் ஒரு ஓட்டத்தில் 100 மடங்கு வேகமாக ஓட முடியும். ஆமை அமைதியாக சிரித்தது. அது சரி நரி, ஆனால் யாரேனும் ஒருவரை இகழக்கூடாது. வேகம் மட்டும் இல்லை, பொறுமையும் முக்கியம். நரி சிரித்தது. அப்படியானால் நாளைக்கு ஓட்டப்போட்டி யார் வெற்றி பெறுகிறோம் பார்ப்போம். மறுநாள் போட்டி தொடங்கியது. நரி விரைவாக ஓடிச் சென்றது. ஆமை மெதுவாக நகர்ந்தது. நரி நடுவே நினைத்தது, இவனுக்கு இன்னும் தூரம் இருக்கிறது, நான் கொஞ்சம் தூங்கிவிட்டு போகலாம். நரி ஒரு மரத்தின் கீழ் தூங்கிவிட்டது. ஆமை மெதுவாக நகர்ந்தது. ஆனால் நகர்வதை நிறுத்தாமல் நகர்ந்தது. அது நரியை தாண்டி சென்றது. இறுதியில் முதல் இடத்தை பிடித்தது. நரி விழித்தது, ஆனால் தாமதமாகிவிட்டது. இதன் மூலம் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? மெதுவாக சென்றாலும் நிதானம் இருந்தால் வெற்றி நிச்சயம். அடுத்த கதையோடு சந்திக்கிறேன் குட்டீஸ்.